கிருஷ்ணகிரியில் அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை ஆறு சதவிகிதமாக உயர்த்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை அருந்ததியர் மாரியம்மன் கோவில் சமுதாய கூடத்தில் அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாதப்பன், சேகர், சைமன், மாநில மகளிர் அணி தலைவி குயிலி, மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் சுரேஷ், திருப்பூர் மாவட்ட செயலாளர் பரசுராமன், ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் குமார் மற்றும் மாநில பொருளாளர் மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அருந்ததியர் போராட்ட இயக்கத்தின் மாநில தலைவர் லோகேஷ்குமார் கலந்து கொண்டு அருந்ததியர்களுக்கு வழங்க வேண்டிய இட ஒதுக்கீடு குறித்து சிறப்புரையாற்றி புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி வைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் சாதி வாரிய கணக்கெடுப்பில் அனைத்து மாவட்டத்தில் உள்ள அருந்ததியர் உள்ள உட்பிரிவுகளை உரிய முறையில் அடையாளம் காணப்பட வேண்டும், அருந்ததிய உள் ஒதுக்கீட்டை ஆறு சதவிகிதமாக உயர்த்தப்பட வேண்டும், தமிழகத்தில் அனைத்து உட்பிரிவுகளிலும் உள்ள அருந்ததியர்களை ஒன்றிணைந்து அருந்ததியர் என சாதி சான்றிதழ்கள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் லோகேஷ்குமார், தமிழகத்தில் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது அதிகரித்துள்ள வன்கொடுமை மற்றும் ஆவண படுகொலைகளை தடுத்திட தமிழகத்தில் சிறப்பு தனிச்சட்டம் இயற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பலர் கலந்து கொண்டனர்கள்.
அருந்ததியர் மக்களுடைய மேன்மைக்காக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வெகு விரைவில் நடக்க இருக்கின்ற ஜாதி வாரியான கணக்கெடுப்பில் அருந்ததியருடைய உண்மையான மக்கள் தொகை எண்பது லட்சத்திற்கு அதிகமான மக்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு என்பது ஆறு சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்ற தீர்மானமும், மேலும் அருந்ததியர்கள் உள் இடஒதுக்கீட்டில் சரியான வேலைவாய்ப்பில் இணைவதற்கு முறையான அவர்களிடம் தகுதி இல்லை என்று சொன்னால் அந்த இடஒதுக்கீட்டை மடைமாற்றம் செய்யக்கூடிய ஒரு அரசாணையை கடந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கும் பொழுது அறிவிக்கப்பட்டது. அந்த அறுபத்தி ஒன்று அரசாணையை ரத்து செய்திட வேண்டும். மேலும் தமிழகத்தில் அருந்ததியர் உட்பிரிவில் உள்ள அனைத்து சாதிகளையும் ஒன்றிணைத்து அருந்ததியர் என்ற பெயரிலே தமிழகம் முழுவதும் சான்றிதழ்கள் வழங்கப்பட வேண்டும். மேலும் தமிழகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை முதியோர்களுக்கான ஊக்கத்தொகையை தமிழக அரசு ஐந்தாயிரமாக வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக தொடர்ந்து காலம் காலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடைபெறுகின்ற வன்கொடுமைகளும் வன்முறைகளும் அதிகரித்து வந்த சூழலில் சிறப்பான இந்த கூட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கின்ற ஆவண கொலைகளை தடுத்திட, அந்த ஆணவ கொலைகளை தடுத்திட சிறப்பு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.